கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். தினம் ஒரு ஜெபம் எனும் நம்முடைய யூடியூப் பக்கத்தில் நாம் அன்றாடம் தேசத்திற்காக ஜெபித்து வரும் ஜெப குறிப்புகளை புத்தக வடிவில் தேசத்திற்கான ஜெபம் எனும் பெயரில் ஜெப கையேடாக வெளியிட தேவன் கிருபை பாராட்டியுள்ளார். இந்த ஜெப புத்தகத்தில் இன்னும் அநேக விசேஷித்த ஜெப குறிப்புகளும் இஸ்ரவேலுக்கான சிறப்பு ஜெப குறிப்புகளும் இடம்பெற்றுள்ளன. இந்த புத்தகத்தை இலவசமாய் பெற்றுக்கொள்ள விரும்பும் தேசத்திற்காக ஜெபிக்கும் ஆத்தும பாரம் உள்ளவர்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நம்முடைய தேசத்திற்காக ஏறெடுக்கும் ஜெபங்களை கேட்டு தேவன் நம் தேசத்திற்கு சேமத்தை கட்டளையிடுவாராக. ஆமேன்.
தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்நாட்களிலும் வெயிலின் பாதிப்பு நம்முடைய தேசத்தை அணுகாதபடிக்கு காக்கப்படும்படியா இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். வெயிலினால் இன்றைக்கு ஏராளமான மக்கள் பாதிக்கப்படுகிறதை நாம் இன்றைக்கு பார்க்கிறோம். விசேஷமாக வெயிலிலே வேலை பார்க்கிற பிள்ளைகளை கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் நாம் ஜெபிப்போம். முதியவர்களை கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். சிறு பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் நாம் ஜெபிப்போம். வியாதியஸ்தர்களை கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் ஜெபிப்போம். இந்த வெயிலின் பாதிப்பு குறைக்கப்பட கர்த்தர் உதவி செய்யும்படியாய் நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். வெயிலுக்கு நிழலாய் இருக்கிற தேவன் நம்மளுடைய தேசத்துல நல்ல ஒரு மேக ஸ்தம்பத்தை கட்டளையிட்டு குளிர்ச்சியை கட்டளையிடும்படியாய் நாம் ஜெபிப்போம். இந்த வெயிலினால எத்தனையோ பேர் பாதிக்கப்படுகிறார்கள், எத்தனையோ விதமான வியாதிகள் வருகிறது. இவைகள் எல்லாம் நீங்கி போகும்படியாய், வெயிலின் தாக்கம் தணியும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். கர்த்தர் நல்ல ஒரு மழையை, பாதிப்பில்லாத மழையை தேவன் நம்முடைய தேசத்திலே கட்டளையிடும்படியாய் நாம் ஜெபிப்போம். நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு கர்த்தர் நம்மளுடைய தேசத்துல நல்ல ஒரு குளிர்ச்சியை கட்டளையிடும்படியாய் நாம் இன்றைக்கு பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். மழை தண்ணீரை கர்த்தர் தரும்படியாய் நாம் ஜெபிப்போம். ஒவ்வொருவருடைய போரிங்கும் ஆசீர்வதிக்கப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். தண்ணீர் வற்றாதபடி காக்கப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். இந்த வெயிலின் அதிகத்தினால் விவசாயம் பாதிக்கப்படாதபடிக்கு காக்கப்பட நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த கடந்த சில நாட்களாக வெயிலின் கொடுமையானது ஆண்டவரே எங்க தேசத்தை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். கர்த்தர் மனம் இறங்குங்க ஆண்டவரே. கால நிலைகளை ஏற்படுத்துகிற தேவன் ஆண்டவரே, அப்பா நீர் ஆண்டவரே, அப்பா எங்க தேசத்துல நல்ல ஒரு மேகஸ்தம்பத்தை கட்டளையிட்டு குளிர்ச்சியை கர்த்தர் கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, இந்த வெயிலினாலே முதியவர்களோ சிறு பிள்ளைகளோ வியாதிஸ்தர்களோ பாதிக்கப்படாமல் காக்கப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, வெயிலிலே வேலை பார்க்கிறவர்களுக்காக, வெட்ட வெளியிலே வேலை பார்க்கிறவர்களுக்காக நாங்கள் பாரத்தோடு நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். கட்டட தொழிலே வேலை பார்க்கிறவர்கள், கல் உடைப்பதிலே வேலை பார்க்கிறவர்கள், இன்னும் எத்தனையோ பேர் ஆண்டவரே வெயிலிலே ஆண்டவரே வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கர்த்தர் அவர்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. அவர்களுக்கு எந்த ஒரு வியாதியும் வராதபடி கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளுங்க.
ஆண்டவரே, இந்த வெயிலின் தாக்கத்தை கர்த்தர் நீக்கி போடும்படியாய் ஜெபிக்கிறேன். எங்க தேசத்தின் பாவங்களை, எங்களுடைய பாவங்களை மன்னித்து ஆண்டவரே, எங்க தேசத்துக்கு கர்த்தர் சேமத்தை கட்டளையிடும்படியாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.